நியாயம் கிடையாது. அடிச்சு பேசினாதான் அது நியாயம். சும்மா பக்கத்துல இருக்கவங்க அதே உங்க நியாயத்துக்கு அடிச்சு பேச வந்துருக்கீங்களே இன்னைக்கு ஃபுல் வீடியோ சேர்ந்து அதுக்கு ஒரு நியாயம் சொன்னோம். அதுக்கு டீம் கிட்ட சொல்லியே வராங்க அவங்க பிரசன்ட் டீம். எனக்கு இப்போ இதுக்கு நியாயம் வேணும், நீங்க எல்லாரும் சேர்ந்து எனக்கு பேசணும். ஏன்னா இவ்வளோ நேரம் வினோத்துக்கும் திவ்யாவுக்கும் தனித்தனியா போச்சு, லிவிங் ஏரியால தான் போச்சுன்னு ரெண்டு பேருமே தனித்தனியாக கத்திக்கிட்டாங்க. நீ போன்னு சொன்னதும் தப்பு, நீ அன்னைக்கு என்ன பேசுனதும் தப்புன்னு வினோத்தும் பேசுறாங்க. ஸோ அந்த இடத்துல யாருமே இவங்க ரெண்டு பேருக்கும் சப்போர்ட் வரல. அப்போ இது ஒரு மீட்டிங்காக அரேஞ்ச் பண்ணி, இதே நான் கேட்குறேன், இவ்வளோ மீட்டிங்காக அரேஞ்ச் பண்ணி அது ஒரு விஷயமா பேசி இவ்வளோ நேரம் உங்களை லைவ்ல பேச விட்றாங்க. ஆனால் ஒன் ஹவர்ல இதெல்லாம் வருமானு எனக்கு தெரியல. அவ்வளோ நேரம் லைவ்ல அந்த பொண்ணை பேச விட்றீங்களே, அப்போ பாரு அந்த இடத்துல யாராச்சும் இவ்வளோ நேரம் பேச விடுவீங்களா? அப்போ வந்து அது ஓவரா பேசுறாங்க இல்லை ரொம்ப பேசுறாங்கன்னு, ஏன்னா வினோத்தை டார்கெட் பண்ணி தான் அவங்க பேசுறாங்க. வினோத்துக்கு நீங்க சும்மா இருக்க வரைக்கும் ஓகே, அவரை சீண்டி விட்டுட்டீங்கன்னா சுருன்னு ஏறிடும் அவருக்கு, அது நம்மளுக்கே தெரியும். அவர் சேஃப் கேம் தான் ஆடிட்டு இருக்காரு, அவருக்கும் கோவம் உச்சத்துக்கு வரும், கமருதீனுக்கு மேலே வரும். ஆனால் கமருதீன் வாயை விட்டுறாரு, இவர் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு. இவ்வளோ நாள் அந்த குரூப்பிசம் கூட சேஃப் கேம் ஆடினாரு கனி கூட. இப்போ டீம் டீம் நாமினேஷன் பாஸ் வரும்போது வெறி அவரோட வெறி ஆட்டம் வெளில வருது அப்படின்னு சொல்லும்போது, நீ அவரை சீண்டி சீண்டி விட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு சுருன்னு, அதை எப்படி இவ்வளோத்தையும் பேச விட்றீங்க பண்றீங்க அப்படின்னா உன்னை ஆதரவு வராங்க. அவங்க நியாயத்தை அவங்க பேசுறாங்க, பேசிட்டு வேணா. ஏமா அந்த இடத்துல பார்வை ஒரு இடத்துலயாவது நீங்க நியாயம் பேச விட்டுருக்கீங்களா? பிளாஸ்மால பேச விட்டுருக்கீங்களா? டாஸ்க்கு நடுவில் பேச விட்டுருக்கீங்களா? பர்சனலா பேச விட்டுருக்கீங்களா? இல்ல தனித்தனியாவது அவளுக்கான நியாயத்தை எங்கேயாச்சும் யாராவது காது கொடுத்து கேட்டிருக்கீங்களா? அப்படின்னும் போது இவளுக்கெல்லாம் ஒரு நியாயம், இதுக்கு வக்காலத்து வாங்குறதுக்கு ஒரு டீம். அவ வெள்ளையா இருக்கவ பொய் சொல்ல மாட்டாங்க, வெள்ளையா இருக்கவங்க பொய் சொல்ல மாட்டாங்க, வெள்ளையா இருக்கவளும் பொய் சொல்ல மாட்டா அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு இந்த சீசன்ல இந்த அம்மா மேல போகுது. அவ்வளோ வந்துட்டு அவங்களுக்கான அந்த ஒரு அழகு வந்து அதை வந்து அவங்களுக்கான வெப்பன் ஆயிடுது. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல அரோரா ஒரு வெப்பனை யூஸ் பண்றாங்க, டொப்பமைன். ஓகேனா இவங்க இவங்களோட அழகை யூஸ் பண்றாங்க. அந்த ஒரு என்ன சொல்றது, அந்த ஒரு அந்த திவ்யாவை ரசிக்கிற ஒரு கூட்டம் இருக்குல்ல, ஹீரோயின் மெட்டீரியலா இல்லை அவங்கள வந்து தேவதையா பியூட்டி கியூனா, ஸோ அந்த கும்பலுக்கு இந்த வாரில் திவ்யா ஃபயர் விட்ட மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கேவலம் கெட்டு போய் அரோராக்கு ஃபயர் விட்டாலும் திவ்யாவுக்கு ஃபயர் விட்டாலும் யாருக்கு ஃபயர் விட்டாலும் நீங்கள் வந்து நிற்கிற இடம் பாரு தான் அப்படின்னும் போது அதை மட்டும் மண்டையில் வச்சுக்கோங்க. அவள் உள்ளே இருக்கிற வரைக்கும் தான் நீங்கள் அவளை டார்கெட் பண்ணுறதோ செய்யறதோ. அவளை டார்கெட் பண்ணுறது எங்களுக்குலாம் கஷ்டமாக தான் இருக்குது, அவளும் அதுக்கு தான் அழறா. இன்னைக்கெல்லாம் அவளுக்கு தொண்டை வரைக்கும் வந்துருச்சு இந்த எஃப்டே டார்கெட் பண்ணதெல்லாம். ஆனால் பிக் பாஸே அந்த இடத்துல அவருக்கு சப்போர்ட்லாம் இல்லை. பெரிய மனுஷன் ஆமா பிக் பாஸ், நான் பெரிய மனுஷன் ரேங்கெல்லாம் இல்லை. முதல்ல இருந்தாலும் ஒரு மனுஷனாவே இந்த சீசனில் நடந்துக்கல. அகைன் அவனும் வந்தாலும் ஒரு ஆம்பளை தான் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படி மேல் ஹோஸ்ட்டோ அப்படி தான் போது இது ரொம்ப ஒஸ்ட்டாக போகிறதுன்றது எவ்வளோ வாட்டி நான் சொல்லிட்டேன். பட் ஆனால் சரி வியூவராக நான் சொல்லி தான் ஆகணும் ஒரு சில விஷயங்கள்ன்றதுனால கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு தான் நானும் பேசுகிறேன். ஸோ இந்த இடத்துல அவளுக்கான நியாயத்துக்கு மட்டும் ஊரை கூப்பிட்டு அந்த டீமை கூப்பிட்டு பேசும்போது எல்லாம் இவ பேசுறதை கேட்குறாங்களே தவிர பெருசாக யாரும் ஸ்டாண்ட் எடுக்கல. எல்லாருமே இது எல்லாருக்குமே இந்த வீட்டில் ஆதிரி ஒரு ஒரு வார்த்தை சொல்ல, இந்த வீட்டில் எல்லாருக்குமே எல்லாமே இதெல்லாம் நடந்து தான் இருக்கு, இதெல்லாம் டீமுக்குள்ள கேம்குள்ளே இருக்கிறது தான் சரினா அது எப்படி விட்டுருவீங்க, நடக்குது நார்மல் பண்ணுறீங்களா செய்றீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏமா அப்போ உனக்கு வந்தால் மட்டும் ரத்தம் மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, ரம்யாக்காக இவ்வளோ கொடி பிடிக்கிற, அப்போ வந்து அன்னைக்கு இது பாருக்காக ரொம்ப நியாயம் நீ பேசிட்டியா, அவ அப்போ வந்து எஃப்ஜே பண்ற தப்பெல்லாம் நீ டேரெக்டாக தெளிவாக கேட்டுட்டியா, எஃப்ஜே வேணா விஷயத்துக்கு போய் ஸ்ட்ரைட்